நான் இரா பிரேம்குமார், கொட்டும் முரசு வலையொலி சார்பாக உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை, உறுதியான தன்னம்பிக்கையுடனும் திடமான முடிவுகளை எடுக்கும் திறனையும், ஏஐ யுகத்தில் தொடர்ந்து கற்கும் திறனையும், அனைவருடனும் ஒத்துழைத்து ஒன்றுபட்டு செயல்படும் தன்மையையும் அருளட்டும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதே வெற்றியின் முதல் படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் திறமைகளை புதுப்பித்து உங்களை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்லும் வருடமாக அமையட்டும். வளர்ச்சியும் சாதனைகளும் நிறைந்த விதியை மறுபடியும் எழுதும் ஆண்டாக அமைய எமது இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். As we step into a brand new year, I wish everyone a very happy new year twenty twenty-six. May this year bring new opportunities to grow, courage to take bold decisions, continuous learning in the age of A I, strong collaboration and meaningful impact. I strongly believe that twenty twenty-six will be a defining year for professionals who are ready to adapt, innovate, and lead with purpose. Let's make this year the year of confidence, growth, and transformation. Let us welcome twenty twenty-six, a year to rewrite our destiny. Wish you all a happy new year. God bless you all.
நாம் உறுதியாக வெல்லுவோம். இதை உரக்க உலகிற்கு சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.